அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். உள்ளம் துவண்ட தயரதன் கோசலையின் கைகளை பற்றியபடியே தனது மகன் ராமனை எண்ணி அழுது புலம்புதலும் அது கண்ட கோசலை தானும் அழுதலும். பாடல் எண் 612. குற்றமெல்லாம் எண்ணி மிக குமுறியவன் மனத்தினுள்ளே சுற்றி வரும் துன்பம் உயிர் சூழ்ந்தழுத்தும் கனமதனால் நற்றுணையாள் கோசலையின் நைந்த மனம் கனியதனால் பற்றினனே அவள் கரத்தை பரிதாப அணி அவனே. இதுவே 612வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். குற்றமெல்லாம் எண்ணி மிக குமுறியவன் மனத்தினுள்ளே என்ற முதல் வரிக்கான விளக்கம், கோசலை தாயின் அரண்மனைக்கு தன்னை கொண்டு சேர்க்குமாறு தயரதன் வேண்டிய வேண்டுகோளுக்கு இணங்க அவனை அங்கே கொண்டு வீரர்கள் சேர்த்த பின்னர் அந்த அரண்மனையில் இருந்தவாறே இதுவரையிலும் நடந்த அனைத்து துன்பங்களுக்கும் காரணம் என்னவென்று தயரதன் யாவற்றையும் அலசி ஆராய்ந்து பார்க்கையிலே நடந்த அனைத்து துன்பங்களுக்கும் காரணம் கைகேயி கொண்ட பேராசைதான் என்பது அவனுடைய உள்ளத்தினுள்ளே புலனாகியது. அவ்வாறு எண்ணிய தயரதன் நடந்தவை யாவும் எண்ணி அவனுடைய மனம் மிகவும் குமுறி போன நிலையில் சுற்றி வரும் துன்பம் உயிர் சூழ்ந்தழுத்தும் கனமதனால், அவனுடைய மனத்தை சுற்றி வரக்கூடிய துன்பம் எல்லாம் அவனுடைய உயிரை சூழ்ந்து பாரமாக, கனத்த பாரமாக அழுத்தக்கூடிய வகையில் பெரும் துன்பத்தை ஏற்படுத்திய காரணத்தால் நற்றுணையாள் கோசலையின் நைந்த மனம் கனியதனால், அவனுடைய நல்ல துணைவியாக நல்ல மனைவியாக அவனுடன் இருக்கின்ற அந்த கோசலையினுடைய மனம் நைந்து போய் இருந்தாலும் அவன் படக்கூடிய துன்பத்தை கண்டு வேதனையுற்று நைந்து மெலிந்து போய் இருந்தாலும் அந்த மனமானது கனி அதனால் நல்ல நறுஞ்சுவை கொடுக்கக்கூடிய சுவை மிகுந்த வார்த்தைகளால் துன்பப்படுவோருடைய இதயத்தை தடவி கொடுத்து அந்த இதயத்துக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய கனி போன்ற வார்த்தைகளை பேசக்கூடியவள் என்பதால் அவளுடைய வார்த்தைகள் யாவும் தன்னுடைய மனத்துக்கு ஆறுதல் அளிக்கும் என்று எண்ணிய தயரதன் பற்றினனே அவள் கரத்தை பரிதாப அணியவனே. அவள் கரத்தை பற்றி கொள்வதன் மூலம் தனக்கு ஏற்பட்டிருக்கும் அனைத்து துன்பங்களிலிருந்தும் தான் விடுதலை அடையலாம் என்று கருதியவனாய் தனக்கு ஆறுதல் அவள் அளிப்பாள் என்ற நம்பிக்கையில் அவளுடைய கரத்தை இதுவரையிலும் நீண்ட காலமாய் தள்ளி வைத்திருந்த அவளுடைய கரத்தை அவன் பற்றி கொண்டான். அவ்வாறு அவன் பற்றி கொண்ட விதம் பரிதாப அணி என்று சொல்லும் அளவில் பரிதாபம் என்பதற்கே உதாரண அணியாய் உவமை அணி உருவக அணி என்பது போன்ற விதத்திலே தயரதனும் பரிதாபத்துக்கு உரிய ஒரு உதாரணமாக உதாரண அணியாக மாறிப்போனான். இதுவே 612வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 613வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.